இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இன்றைய செய்தியின் தலைப்பு வெட்கப்பட்டு போவதில்லை. சில பேர் பாடுவதற்கு வெட்கப்படுவார்கள். ஒருவேளை ராகமாக பாடுவதற்கு அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். சில பேர் பேசுவதற்கு வெட்கப்படுவார்கள். அவர்களுக்கு பொது வெளியில் பேசி பழக்கம் இல்லாமல் இருக்கலாம். சிலர் மற்றவர்கள் முன்னால் சாப்பிடுவதற்கு கூட வெட்கப்படுவார்கள். அவர்கள் தனியாகவே சாப்பிட்டு பழகியவர்கள். சிலருக்கு சூழ்நிலைகளே வெட்ககரமானதாக இருக்கும். அவர்களால் எதையும் வெளியே சொல்லவே முடியாது. இப்படி வெட்கம் என்பது பல கண்ணோட்டங்களில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு என்று பைபிள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே ஒரு ஆண்டவருடைய பிள்ளை ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிப்பதில் வெட்கப்படுகிறவர்களாக இருக்கக்கூடாது. ஆண்டவரும் தம்முடைய ஜனங்களை ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விடுவதில்லை என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். வாக்குத்தத்தங்களை கொடுத்தவர் வாக்கு மாறாதவர். எப்பொழுதும் அவரை நோக்கி நாம் பார்க்கும்போது நாம் வெட்கப்பட்டு போக அவர் விடுவதே இல்லை. கர்த்தரை தேடி போய் அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று சங்கீதங்களில் வாசிக்கிறோம். எப்பொழுதும் எங்கு வேண்டுமானாலும் நாம் ஆண்டவரை தேடலாம். அவர் நமக்கு தென்படுவார். அவர் நமக்கு பதில் கொடுப்பார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் நமக்கு ஆறுதல் கொடுப்பார். அவர் நம்மை பலப்படுத்துவார். இதை சற்று புரிந்து கொள்ளாமல் ஆண்டவர் நம்மை தேடி பார்க்கும்படியாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவர்கள் பலர். அவர்கள் நிலைதான் வெட்கப்படுகிற சூழ்நிலைகளாக இருக்கும். ஆண்டவர் நம்மை தேடும்படியாக நாம் நடந்து கொள்ளக்கூடாது. அழகான ஏதேன் தோட்டத்திலே இயற்கையின் அழகையும் பறவைகளின் சத்தத்தையும் ஆண்டவருடைய வருகையையும் பார்த்து பார்த்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்த ஆதாமும் ஏவாளும் அவர்களை தேடி ஆண்டவர் வரும்போது தங்களை ஒளித்துக் கொண்டார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் பிசாசின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்ததினால் அவர்களுக்கு இந்த வெட்ககரமான சூழ்நிலை வந்தது. அதை பார்க்கும்போது வெட்ககரமான சூழ்நிலைகளை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதில்லை. நாம் தான் ஆண்டவருக்கு முன்பாக நிற்க முடியாதபடி வெட்ககரமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்கிறோம். ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டிய கண்களில் உலகத்தை நோக்கி பார்க்கிறோம். உலகத்தில் உள்ள இச்சையான காரியங்கள் ஆண்டவரை விட்டு நம்மை பிரித்து விடுகின்றன. ஆண்டவரை விட்டு பிரிந்து விட்டாலே நம்முடைய வாழ்க்கையில் இருள் சூழ்ந்து விடும். அதன் பிறகு வெட்ககரமான சூழ்நிலைகளும் வந்துவிடும். அதனால் தான் சங்கீதக்காரராகி தாவீது, உம்மை நம்பியிருக்கிறேன் ஆண்டவரே, நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று அனுதினமும் ஜெபித்துக் கொண்டே இருந்தார். ஜெபம் எப்பொழுதுமே நம்மை கைவிடாது. அதனால் ஆண்டவர் தாவீதை எப்பொழுதுமே வெட்கப்பட்டு போகாதபடி பார்த்து கொண்டார். ஆகவே ஆண்டவருடைய ஜனமாக நாம் இருப்பதில் எப்பொழுதும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவரையே நோக்கி பார்த்து கொண்டிருக்க வேண்டும். கண்டிப்பாக இந்த உலகத்தில் நாம் வெட்கப்பட்டு போக ஆண்டவர் விடவே மாட்டார். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆண்டவருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் இருப்பதாக. ஆமேன்.